இப்போல்லாம் எங்கள் அம்மா சாமி கும்பிடும்போது வீடையே கோயில் மாதிரி ஆக்கியிருக்காங்கங்க. ஸ்மெல்லு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. என்னன்னு பார்க்கலான்னு போய் அவங்க கிட்ட கேட்டால்,
என்னம்மா இது இவ்வளோ சூப்பரா ஸ்மெல் வருது?
1 hour later.
என்னம்மா வீடே கோயில் மாதிரி இருக்கு, எப்படிம்மா இப்படி மாத்துன?
அதுக்கு காரணம் இந்த ஊதுபத்தி தான். இதுல இருக்கிற எல்லா ஃப்ரூட்டோட இதுவும் இதுக்குள்ள இருக்கிறனால இது எவ்வளவு மணமா இருக்கு. அதே மாதிரி இதுல இருக்கிற எல்லா ஃபிளேவரும் நல்லா இருக்கு. இதுதான் பஞ்சகவ்ய விளக்கு. இதுல பஞ்சு திரி போட்டு சுத்தமான பசுநெய் ஊற்றி பத்த வச்சு நம்ம சாமிக்கு தீபாதரணம் காட்டுறது மூலமா நம்ம வீட்டுல இருக்கிற பணத்தடை, கண் திருஷ்டி எல்லாம் விலகி நம்மளுக்கு நல்ல மன நிம்மதியும் செல்வ செழிப்பையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்குது.
இவங்க கிட்ட இது மட்டும் இல்லைங்க, கப் சாம்பிராணிலேயே நிறையா ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கப் சாம்பிராணியில் ரொம்பவுமே சூப்பரான ஸ்மெல்ஸ் எல்லாம் வருதுங்க. ஒவ்வொரு கப் சாம்பிராணிலையும் ஒவ்வொரு ஸ்மெல் இருக்குங்க.
இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி, பஞ்சகாவி விளக்கு எல்லாமே DSP Pooja Aromaticsல இருந்தால் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து வீட்டில் நல்ல மணமாகவும் இருக்குது, தெய்வீகத்தன்மையும் நிரம்பி இருக்குது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதாங்க. நாங்கள் இதை ஒரு ஒரு வாரமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வீடு வந்து சூப்பராக இருக்குங்க. வீட்டுக்குள்ளே வந்தாலே கோயிலுக்கு போகிற ஃபீல் தான் இருக்குது. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க.